வையகமே சுழன்றதம்மா, கடலெல்லாம் கொந்தளிக்க கற்பாறை பிளந்ததம்மா. உலகத்தோர் பாவம் எல்லாம் உத்தமனை கொன்றதம்மா. உய்விக்க வந்த தேவன் உயிர் பிரிந்தே போனதம்மா. வானம் இருண்டதம்மா, வையகமே சுழன்றதம்மா. கடலெல்லாம் கொந்தளிக்க கற்பாறை பிளந்ததம்மா. உலகத்தோர் பாவமெல்லாம் உத்தமனை கொன்றதம்மா. உய்விக்க வந்த தேவன் உயிர் பிரிந்தே போனதம்மா. உயிர் பிரிந்தே போனதம்மா.
மரணத்தின் மிக அருகில் இருக்கிறோம். ஆண்டவர் இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். உயிரை தானம் செய்கிறார். மனிதர் வாழ தன்னை அவர் இழக்கிறார். இழப்பு என்பது பெறுவது என்பதை கற்றுத்தருகிறார். மரணம் நெருங்கி வருகின்ற வேளையில் கண்களை திறந்து புன்சிரிப்போடு இறந்த ஒரு அருட்சகோதரரின் முகம் சாலை விபத்தில் சிக்கி இருக்கிற உலகம். மரண வேளையில் கூட மனிதத்தை மறந்த அவநிலை. மரணத்தின் வேளையில் கூட இறைவன் அழைப்பது மனிதனை. ஆனால் அழைத்தும் பலனில்லை. படைப்பு பொருள் அமைதியாகிறது. ஆபத்து நேரத்தில் கடவுளை அழைப்போம். ஏலி ஏலி லெமா சபக்தானி, என் இறைவா என் இறைவா என்று கடவுளை மட்டுமே துணைக்கு அழைக்கிறார் இறைமகன். நடந்து வந்த களைப்பும் மனிதன் செய்த துரோகமும் நம்பிக்கை இழந்து நல்லதை பெற்றுக்கொண்டு தூக்கி எறிந்த நற்பண்பில்லா மனிதனின் இதயமும் எல்லாவற்றையும் பார்த்த கடவுள் பிற்பகல் 3 மணி அளவில் ஆலயத்தின் திரையிரண்டாக கிழிய தன்னுயிரை, தன் இறுதி மூச்சை பூமிக்கு கொடுத்து விண்ணக கடவுளோடு புதிய உடன்படிக்கை செய்கிறார். சற்றே அமைதியோடு இந்த நிலையை தியானிப்போமா?
என் நேசரே, எங்கள் மரணம் மிக அருகில். ஆனால் நாங்கள் உம்மை அன்பு செய்யும் பிள்ளைகளாக, உம்மை நேசிக்கிற மக்களாக, உமக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. வாழ்விலே குற்றங்கள் செய்யாது, தீமைகள் செய்யாது, நன்மை செய்கிற உள்ளத்தை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. மரணம் எங்களை நெருங்கி வருகின்ற வேளையில் நாங்கள் உமக்கு ஏற்ற மக்களாக பூமியில் வாழ வேண்டும். இதோ எங்களை நாங்கள் தானம் செய்ய வேண்டும், எங்களை தியாகமாக்க வேண்டும். அடுத்தவர்களின் வாழ்வுக்கு எங்களை இழக்கக்கூடிய மக்களாக நாங்கள் மாற வேண்டும் ஆண்டவரே. எங்களுக்குள்ளே இருக்கிற சுயநலம் இன்றோடு இறந்து போகட்டும், பொதுநலம் உயிர்த்தெழட்டும். உயிர் உள்ளவரை உம்முடைய பெயருக்காக, உம்முடைய மகிமைக்காக வாழுகிற மக்களாக வழிநடக்கட்டும். பிறரை நாங்கள் வழிநடத்த வேண்டும். அடுத்தவரை காயப்படுத்தி, அடுத்தவரின் கொலைக்கு உடந்தையாகி, அடுத்தவரின் குற்றப்பழியை சுமக்கிற மனநிலையை எங்களிடமிருந்து மாற்றும் ஆண்டவரே. நாங்கள் இழக்கின்ற மக்களாகவும், தானம் செய்கிற மக்களாகவும், பிறரை வாழ வைக்கிற பிள்ளைகளாகவும் எங்களை வழிநடத்தியருளும் ஆண்டவரே.
ஜெபம். என் அன்பான இயேசுவே, நீர் உயிர் விட்ட இந்த நிலையில் உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மாட்சிப்படுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் மரணம் வரை மனிதநேயத்தோடு இருக்கவும், பிறரை வாழ வைக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறவும், நாங்கள் செய்யும் நல்ல காரியங்கள் வழியாக எண்ணற்ற ஆசிகள் எங்கள் குடும்ப
என் மேல் நீர் காட்டிய அன்புக்கு ஈடாய் என்ன நான் செய்திடுவேன்? என் மேல் நீர் காட்டிய அன்புக்கு ஈடாய் என்ன நான் செய்திடுவேன்? உயிருள்ள நாள் வரை உம் பணி செய்தே உம் பாதம் சரணடைவேன். உருகாதோ நெஞ்சம் நெகிழாதோ கண்ணீர் பெருகாதோ ராஜா இயேசு.
ராஜா, ராஜா இயேசு ராஜா. உருகாதோ நெஞ்சம் நெகிழாதோ கண்ணீர் பெருகாதோ ராஜா இயேசு ராஜா, ராஜா இயேசு ராஜா.
13ஆம் நிலை. இயேசுவின் உடல் அன்னையின் மடியில் கிடத்தப்படுகிறது.
அன்பின் ஆண்டவரே இயேசுவே, உம்மை தொழுது வணங்கி உமக்கு நன்றியோடு வணக்கம் செலுத்துகிறோம்.
ஏனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையைக் கொண்டு நீர் உலகத்தை மீட்டீர்.
வியாகுலமாமரியே, தியாகத்தின் மாதாவே, சிலுவை அடியினிலே சிந்தை நொந்தழுதாயோ. வியாகுலமாமரியே, தியாகத்தின் மாதாவே, சிலுவை அடியினிலே சிந்தை நொந்தழுதாயோ. 12 வயதில் ஆலயத்தில் அன்று அறிஞர்கள் புகழ்ந்தவரை, 12 வயதில் ஆலயத்தில் அன்று அறிஞர்கள் புகழ்ந்தவரை, கரங்களை விரித்தே கள்வனை போல், கரங்களை விரித்தே கள்வனை போல் கழுமரத்தினில் கண்டதினா.
பெண்களுக்குள் நீர் பேறு பெற்றவர். சிலுவையில் இருந்து இறக்கப்பட்ட உடல் தாங்கும் பூமியால் கூட தாங்க முடியாத நிலையில், மனிதனே, மண் உன்னை சுமக்கும் மாண்பு பெற்றது. ஆனால் மண்ணையே சுமக்கும் மாபரனை ஈன்றெடுத்த தாயோ பூமிதனை பெற்றெடுத்த புதல்வனை சுமக்கிறார் தன் மடியில். அன்னையின் மடியில் அன்பு மகனை ஆறத் தழுவிக் கொள்கிறார் அன்னை மரியாள். தன் மகன், தன் ஒரே மகன், தன் அன்புக்குரிய ஒரே மகன் தன் மடியில் தலை சாய்க்கிற புண்ணிய வேளை, பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பதில்லை என்று சொன்னால், தன் உதரத்தில் பால் குடித்து தன் வாழ்வோடு